Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃபைனலாக நியூ serial timing வந்தாச்சு. ஸோ என்னென்னு பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபைனலாக சீரியல்ஸோட timing வந்தாச்சு. ஸோ எந்த சீரியல் அப்படின்னு பார்க்கும்போது ஜீ தமிழ். ஸோ ஜீ தமிழில் அப்கமிங் வரப்போகிற நியூ சீரியல் தான் நெஞ்சத்தை கிள்ளாதே. ஜெய் ஆகாஷ் ரேஷ்மா பேரப் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ எப்படா வரும் எப்படா வரும்னு எல்லோரும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ ப்ரைம் டைம் ஸ்லாட்டில் தான் வரும் அப்படின்றது. ஸோ அதே மாதிரி தான் வந்துச்சு. ஸோ எப்போயிலிருந்து நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் வந்து ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்கன்னா, நெக்ஸ்ட் மந்த் ஜூலை ஃபர்ஸ்ட்லேருந்து கம்மிங் மண்டேலேருந்து ஈவினிங் நைட் வந்து செவன் பிஎம்க்கு வந்து டெலிகேஸ் ஆக போகுது இந்த சீரியல் வந்து. ஸோ ப்ரைம் டைம் ஸ்லாட்டில் வந்திருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் மீனாட்சி பொண்ணுங்க, சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து மாறி, ஏன்னா முன்னாடி ஒன் ஹவராக வந்து கொடுத்துட்ருந்தாங்க. இனிமேல் வந்து மாறி ஜூலை ஃபர்ஸ்ட்லேருந்து ஹாஃப் அன் ஹவர் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மாறி, அதுக்கப்புறம் செவன் ஓ கிளாக் நெஞ்சத்தை கிள்ளாதே, செவன் தேர்ட்டிக்கு வந்து நினைத்தேன் வந்தாய். ஸோ அப்படியே கண்டினியூஸாக மாறப்போகுது. ஸோ எந்த சீரியலும் இப்போது எண்ட் இல்லை, டைம் சேஞ்சஸும் இல்லை. மாறி ஒன் ஹவராக இருந்தது ஹாஃப் அன் ஹவராக போட்டு செவன் ஓ கிளாக் வந்து நெஞ்சத்தை கிள்ளாதே வரப்போகுது ஜூலை ஃபர்ஸ்ட்லேருந்து செவன் பிஎம்க்கு. ஸோ ஃபைனலாக timing வந்தாச்சு. ஸோ எல்லாருமே இந்த சீரியலுக்கு ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ எல்லோரும் பார்க்குறதுக்கு ரெடியாக இருங்க. ஸோ அதுதான் அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா, எந்த சீரியலுக்கு வெயிட் பண்ணுறீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.